வேலைக்கு போனா ஒரு 1000 ரூபாய்க்கு வேலை வச்சுக்குவேன்.
உண்மை.
ஒரு 200 ரூபாய் செலவழிச்சிட்டு மிச்சம் 800 ரூபாய் வீட்டில் விடு, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
அது உண்மை.
என்னத்தா உண்மைதானே?
உண்மை.
1000 ரூபாய்க்கு வேலை பார்த்து 800 ரூபாயை தண்ணியை குடிச்சிட்டு வெறும் 200 ரூபா கொடுத்தா என்ன பண்ணுவீங்க நீங்க?
திட்டுவாங்க. நான்லாம் அப்படி இல்லைப்பா.
அப்ப தவறு பண்ணுவது யாரியா? நம்ம தானே.
நான்லாம் 1000 ரூபா சம்பாதிச்சுன்னா 950 ரூபா தண்ணி சாப்பிட்டுருவேன்.
அதானடா முன்னாடி ஒன்று போட்டு முழுங்க முடியும்.
50 அது நம்ம மரியாதை.
யோ அப்படியாடா, சபாஷா. அப்படி வரணும்.
போகுது வார் போகுது வாருன்னு சத்தம் கேட்டது.
நீ யாரியா?
தாங்கள் யார்?
நான் ஒரு வேடுவர்.
நான் இந்த இடத்துக்கு காவல்காரன்,
காவல்காரனா காவலாளியா?
காவலாளி.
அப்படி சரியா சொல்லுங்க.
சரியா தான் சொல்றேன்.
நீங்க எது காவலாளி?
இந்த இடத்துக்கு தான், திணைவனத்திற்கு, வேலிமலை சாரல்.
என்ன இடம்? பேர் என்ன? இடத்துக்கு பேர் என்ன? இங்க பாருங்க, இடத்துக்கு ஒவ்வொரு இடத்துக்கு பேர் இருக்கு.
ஆமா,
இது என்னையா கம்மா?
இது இது வந்து ஓட்டேரி கம்மை.
இந்த கம்மா பேர் என்ன?
ஓட்டடிக்கமே
போடா கிறுக்கு போல. என்ன சொல்றா?
எங்க அப்புறம் என்ன பொய்யா சொல்றேன்? ஓட்டேரி கம்மான்னா சில நேரம் அதுக்கெல்லாம் விழுந்து ஓடுவாங்க,
எதுல ஓடுறாங்க?
ஆளுங்க தான் ஓடுவாங்க.
ஓ மூஞ்சில ஓடுறாங்க. ஏடா கிறுக்கு போல, இதான் ஓடுறாங்க.
அப்போ என்ன கம்மை அது?
கம்மாயில கரச கம்மா இருக்கு, பொட்டு கம்மா இருக்கு, பல கம்மா இருக்கு.
அது இருந்துச்சு, இப்போ மாத்திட்டாங்க.
உன் பேரு?
என் பேர் வீரத்தவன், அங்கை மோகினி, நம்பிராஜன்.
அம்மா பேரு? அப்பா பேரு? அண்ணன் தம்பி பேர சொல்றா.
7 பேர். சுப்பு, ஆறுமுகம், மலையாண்டி, முத்தப்பா, ஐசு, கோன்றா.
டேய் டேய் அடே உண்மை சொல்லு, கதையின் முறைப்படி பேர் என்னடா?
சொல்லிட்டாங்க.
யாரு யாரு பேர்?
நாங்க 3 பேர் இருக்கேன். அண்ணன் இருக்கேன், தொந்தி வேடை, தம்பி புலி வேடை, நான் தான் வெள்ளிமலை கந்தன்.
அம்மா அம்மா
இருக்கம்மா 3 பேரு.
அம்மா.
பேரை சொல்லு.
அந்த இப்ப சொன்னனே.
என்ன மூக்காணி முனியாடின்ற
ஏங்க உங்களுக்கு தெரியலைங்க எங்க அண்ணன் தம்பி பேர்.
அதானே
என்ன?
எங்க அப்புறம் என்ன எங்க அண்ணன் தம்பி பேர் எனக்கு தெரியாது, நான் பொய்யா சொல்றேன்.
சரி நான் கேட்கிறேன். அண்ணன் தம்பி 7 பேரு.
7 பேர்.
7க்கு என்னையா வேலை உங்களுக்கு வேலை?
7 பேருக்கும் காவல் பார்க்குறதே வேலை.
7 பேருக்குமா?
ஆமாம். அட இங்கே பார்க்குறது அவங்க 6 பேர், 3 பேர் சிங்கப்பூர் போயிட்டாங்க இப்போ.
வெளிநாட்டுக்கு. பரவாயில்லையா?
3 பேரும் பணியாளங்க.
வெளிநாட்டுல போய் என்ன பண்றாங்க?
அங்கே வந்து இது எந்த வேலை, ஆஃபீஸில் கையெழுத்து போட்டு சிராய்ஸ் வாங்கி வைக்கிறது.
எந்த வேலை? அப்ப நல்லா படிச்சிருக்காங்கப்பா. என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, என்ன பொய்யா சொல்கிறேன்?
உலகத்துல கெட்டவனுக்கு மட்டும்தான் சென்ற இடம்லாம் சிறப்புனா.
உண்மை.
நீ நீங்க சிறப்பான ஆள் தான், நல்லா பாடுறீங்க, நல்லா பேருங்க, அதெல்லாம் சரிதான்.
அது உண்மைதாங்க.
3 பேர் வெளிநாடு போயிட்டான், மிச்சம் 4 பேரு.
ஆமாம். மச்ச 4 பேர்ல நான் ஒரு ஆள்.
சரி,
அப்போ 4 பேரா?
3 3 4.
3 1 4. 3 பேரும் இங்கே திருப்பூர் பனியன் கம்பெனியில் விளையாட்டுக்கு இருக்காங்க. அயனிங்.
என்னடா சொல்ற? திருப்பூருக்கு ஏன் போனா?
எங்க போன லக்கில் அவங்க 3 பேருக்கும் இது ஓகே ஆயிருச்சு, பாசு போட்டு.
என்ன வெளிநாடு போறதுக்கு என்ன வேணும்?
பாஸ்போர்ட்டு.
அப்ப இந்த 3 பேரும் எங்க போனாங்க?
அதில் ஒரு ஆள் கையெழுத்து மாறி போச்சுன்னு அதான் இங்கே 3 பேருக்கு செல்லலை.
அப்ப நீங்க
நான் வந்து இதுதான் எனக்கு முக்கியம், நான் ஒரு ஆள் இருந்து காவலை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பொரியா வரேன். உலகத்துல நாட்டோட முதுகெலும்பனையா நீ சம்சாரி தானே?
விவசாயம். ஆமாம்,
இருக்கக்கூடிய மக்கள் எத்தனை பேரும் சம்சாரி தான்.
எல்லாருமே சம்சாரிங்க.
உழுகணும்.
ஆமாம், எங்கே உழுக விடுறாங்க?
உழுதா என்ன அவன
கலப்பை வேணும், இல்லைன்னா ஏறு வேணும்.
கலப்பை வேணும்ல.
ஆமாம், அவசியம் வேணும்.
முதல்ல 2 மாடு வேணுமா இல்லையா? என்ன மாடு வேணும்?
2 காளை மாடு வேணும்.
காளை மாடு வேணும். மாட்டு கழுத்துல என்ன வைப்பா?
மாட்டுக்கு காலத்தில் வந்து இந்த எருதட்டு அன்னைக்கு நல்லா சலங்கை வைப்பாங்க.
சலங்கு வைப்பாடா? ஏடா கிறுக்கு போல. மாடு உழுகணும்னா என்ன வைக்கணும் கழுத்துல?
அது இது அண்ணே அம்மா, அது பேர் என்னம்மா?
சரி, கெட்டம்ல ஊடு கம்பு.
அம்மா அம்மா
2 மாட்டு கழுத்துல வச்சுட்டேன். வச்சுட்டியா? அது மேற்கால வச்சுட்டல.
அம்மா அம்மா ஊடு அம்புதேன்.
கெட்டம்ல ஊடு கம்பு பேர் என்னடா? இது பேச்சாது.
ஏங்க அப்புறம் நான் பொய்யா சொல்கிறேன்?
சரி விடு. உழுகணும்ல.
ஆமாம், கலப்பையில் கொழு இருக்கும்.
எதை எதை கீழே என்ன இருக்கு? கலப்பை எத்தனை கலப்பை இருக்கு
கலப்பையில் 6 வகையான கலப்பை இருக்குது.
சொல்லுவாப்பா.
1ஆம் நம்பர் கலப்பை, 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர்.
இதான் பேச்சாடா கிறுக்கு பேல. புதுசா ஒண்ணு வாங்குற, அது பேர் என்னடா?
புது கலப்பை,
அதான்டா கோடி கலப்படா.
கொல்லி கலப்பையா?
உழுகாம இருந்தா கோடி பழம் பேரு. போஸ்ட் கலப்பை எப்படியா இருக்கு?
அது போஸ் கலப்பை வந்து அவன் போஸ் வந்த அன்னைக்கு இருக்கு.
என்ன போஸ்ட் கலப்பை எப்படியா இருக்கு கீழே?
இல்லையா தூக்கிக்கிட்டு கூட்டியாந்து வந்துக்கிட்டு போஸ் கலப்பைன்னு.
புறா வரேன். இது வேறடா.
இது வந்து சில்முகம்.
ஒவ்வொரு ஆயுதம் எப்படி இருக்குன்னு கணக்கு இருக்கா இல்லையா?
ஆமாம், உண்மைதானே.
இங்க பாருங்க, இருக்கா?
இதுக்கு ஈர்ப்பு விசை அதிகம்.
கூர்மையா இருக்கா? இதை விடு. அப்ப கோடி கலப்பை எப்படி இருக்கு, போஸ்ட் கலப்பை எப்படியா இருக்கு நம்மடா?
அது ஒரு சொல்ல இருந்தேன் தான் சொல்கிறேன்ல.
நீ சம்சாரி பிரச்சனை பண்ணலாம்.
ஏங்க அப்படி சொல்லாதீங்க. எங்க நான் பெரிய அவசாரி,
சம்சாரி சொல்றா.
நான் பெரிய சம்சாரி.
பாத்தியா?
சொன்னா மணி அடிக்குதா தெரியுதா?
சரி வர வர, நீ யோகிக்கப்பட ஆள்றா தெரியும்டா.
ஆ, அது நம்ம நேரம் அடிக்கிறாப்புல
சரி விடு. ஆக மொத்தம் நீ சம்சாரி.
சம்சாரி.
இப்ப நிலங்காடுகள் அதிகமா இருக்கும்.
ஆமாங்க, நஞ்சா இருக்கு, புஞ்சா இருக்கு. இந்த இருக்குல்ல ஓடுவாளாம். அந்த ஓடுவாளத்துக்கு அங்கிட்டு கிடக்கிற 1500 ஏக்கர் புஞ்ச.
பாடுறா புஞ்சக்காடு.
இந்த பாலத்துக்கு இங்கிட்டு அந்த கலர் மங்கி போயிருக்கா.
ஆமா,
இது நஞ்ச தண்ணி பாய்ச்சறதுக்கு ஏற்பாடு ஆகிக்கிட்டு இருக்கு.
ஆகிட்டு இருக்கு. என்ன ஓட்டுறீங்க?
இதுல கம்பு ஓட்டிருக்கு, கேப்பை ஓட்டிருக்கு. அப்புறம் பக்கத்துல அவங்கள நான் போட்டுக்கிறது.
என்னடா உருவ?
எதுக்கு
டேய் வாரியா, நஞ்சு காடு கிட்டே இருக்கு.
அந்த நஞ்சக்காடு வந்துங்க விவசாயம் பண்ற இடமுங்க.
அது தெரியுது. நஞ்ச பகுதி எந்த பகுதியில் இருக்கு?
நஞ்சாய் பகுதி வந்து மலை சரிவில் இருக்கும். அடிச்சு விடணும் எதையாவது
இது பேச்சாது. இந்த இருக்கு அம்மா.
அங்க.
இந்த கடை காடுகிறீங்களா?
ஆமா, இது வந்து கொள்ளைக்காடு.
என்னடா இதாடா நஞ்ச மடையை திறந்து விட்டா பாயுது பாரு தண்ணி.
இருங்க இருங்க, அப்போ நான் காலையில் சூரியன் கிளம்பட்டும் பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஏய்
நான் பாட்டில் ஏதாவது சொல்லிட்டு போனால் ஊரில் என்ன நினைப்பாங்க?
கேள்றா முதல் பாக்கணுமா இல்லையா?
சித்தப்பா நஞ்சு அங்கிட்டு இருக்கேன், வேலை புட்டியா பாரு,
டேய் இங்க வாயா.
என்ன திட்டுறாருயா?
இது எல்லாமே நஞ்சு காடு தான்.
சரி, ஆமாம், அதான் உண்மை.
தள்ளி போனா தான் பிச்சை காடு. சரியா? இவ்வளவு தூரம் நல்லா போறீங்களே, சோத்து பண்றியா?
சரி, சோத்துக்கு சுண்டல் வாங்கி திங்கிறான்,
அப்படி சாப்பிடி. அதான் அது சாப்பிட்டாலும் பத்தாதே உங்களுக்கு.
தள்ளிக்கிட்டு இருக்கு இருக்கிறையே.
ஆமா, என்ன கேட்டேன் அண்ணா?
ஏங்க இங்க என்ன கட்டி சத்தம் சோன்னு.
சத்தம் சத்தம் என்ன காரணம்? யாரு?
பெண்கள், ரெண்டு பெண்கள் உள்ள இருக்காங்க.
ரெண்டு பிள்ளையா?
ஆமா, எனக்கு தெரியும்.
இந்த காட்டு பிள்ளையாடா?
பொம்பளை பிள்ளைன்னு சொன்னோம்னா கட்டி அணைக்கிறான் நம்மள, அப்பனா அணைச்சிடலாம்னு.
பெண்கள் இல்லா வீடு பேய்வாடு சுடுவாடுனா, தாய்க்கு பின்னால தாரம்னா.
சரி, அது உண்மைதான். பெண்கள் இல்லாத வீடு, பெண்கள் இல்லாத வீடு அது பேய் வாழும் சுடுகாடு.
யாரு யாருங்க?
சில பொம்பளை பேய் மாதிரியே இருக்காளுகளே,
அப்படி இல்லை, நம்ம வச்சுக்கிற விதம் தான். இங்க பாருங்க, ஆண்களை பெண்களை காட்டிலும் ஆண்கள் நம்ம தான் தவறு பண்றான் இல்லையா?
அதான் உண்மை.
இங்க பாரு, வேலைக்கு போறான், கட்டிய மனைவி இருக்காங்க, தாய் இருக்கு.
ஆமா ஆமா, இருக்காங்க,
அப்ப வேலைக்கு போனா ஒரு 1000 ரூபாய்க்கு வேலை வச்சுக்குவேன், ஒரு 200 ரூபாய் செலவழிச்சிட்டு மிச்சம் 800 ரூபாய் வீட்டில் விடு, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
உண்மை. அது உண்மை, உண்மை.
உண்மைதான் உண்மைதானே? 1000 ரூபாய்க்கு வேலை பார்த்து 800 ரூபாயை தண்ணியை குடிச்சிட்டு வெறும் 200 ரூபா கொடுத்தா என்ன பண்ணுவீங்க நீங்க?
திட்டுவாங்க. நான்லாம் அப்படி இல்லைப்பா.
அப்ப தவறு பண்ணுவது யாரியா? நம்ம தானே.
நான்லாம் 1000 ரூபா சம்பாதிச்சுன்னா 950 ரூபா தண்ணி சாப்பிட்டுருவேன்.
அதனால பொண்டாட்டி ஒண்ணு போட்டு மிதிக்க முடியா?
50 ரூபா அது நம்ம மரியாதை,
யோ, அதனால தானே பொண்டாட்டி ஒண்ணு மிதிக்க முடியா?
அது உண்மைதான். ஆனால் ஒன்று,
தாய் போயிட்டா என்ன போயிருமா?
தாய் போயிட்டுனா ஆறு சுவை போயிடும்.
உட்கார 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 உட்கார.
என்ன வந்தாலும்
தாய் போய்விட்டால் என்ன போயிரும்னா அறு சுவை போயிருமா.
அறு சுவை, பாச நேசம், பண்பு கின்பு எல்லாமே போயிடும்.
தாரம் போய்விட்டா,
தாரம் போயிட்டா பக்கத்தில் இருக்கும் வாங்கிக்கிடுவோம்.
தாரம் போயிட்டா அவனுக்கு சகனம் போச்சுடா.
ஆமாங்க, எல்லாமே மனசு வேதனை,
அவனை மாதிரி ஒட்டுக்கிட்ட போய்தான்டா அப்படியே. சரியா? எல்லா தாய்மார்களும் மதிக்கணும், பெண்களை மதிக்கணும்.
உண்மை.
நாடு என்ன நாடுறாது?
இருங்க, நீங்க கையை நீட்டி சொல்லல, இப்போ என்ன என்ன நினைப்பா? நான் பெரிய ஆஃபீஸர் போய் நினைக்க மாட்டாங்க.
உண்மைதானடா? நீ யோகிக்க பண்ணாடா?
சரி, எப்படி ஏன் விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
வாயாங்க. நான் என் அகத்தின் அழகு உன் முகத்தை பார்த்து நினைச்சுக்கிட்டா, முகத்தை பார்த்து பண்ணி நீ ஒழுங்கான பூஜை தெரியாதா?
முகத்தில் தெரியும். அப்பவே அப்பவே தெரியும்.
சேட்டாடு.
ஆம்புலெட் இன்னும் ஒன்று வாங்கி சாப்பிட்றாங்க.
நாடே தாய் நாடு, தாய்க்கு தானே முதல் உரிமை.
ஆமா, உண்மை.
இதெல்லாம் பெரிய இங்க இருக்காங்க சொன்னீங்களே பெண்கள்னு, அது யாராரு?
ஆமா, ஒரு ஆள் வேறு வள்ளி, ஒன்று ஏன் தான் ஆள் ஒன்று.
என்னையா சொல்ற? உனக்கு மட்டும் ஆளு மாதிரியா?
ஆ ஆமா
பெரிய தேர் இருக்கு, தேருக்கு போடுவாங்க அச்சாணி எவ்வளோ போடுவாங்க?
ஆமா, இத்தா தண்டி இருக்கும்.
இப்போ டேய் பொய்ய சொல்ல புரித சொல்றா.
அட
மாட்டு வண்டி இருக்கு, மாட்டு வண்டிக்கு எவ்வளோ இருக்கும்டா அச்சாணி?
அட, அது இத்த தண்டி இருக்குங்க. வீல் பெருசுல தேர் உள்ள பேரு என்னங்க போட்டுக்கிட்டு இது பெரிய தேர்.
அடே சக்கரை பெருசா இருந்தாலும் அச்சாணி வேணும்டா.
அச்சா சின்ன நான் இத்த தண்ணி சொன்னாங்க, ஒரு அளவு இல்லையா?
அளவோடு சொல்லு.
இந்த தண்ணி சரி, இந்த தண்ணி இருக்கும்.
அளவு மீறி சொன்னீங்கன்னா
இதான் கணக்கு, இதுதான் கணக்கு.
இவ்வளவுதான் அச்சாணி. அப்ப அது மாதிரி உனக்கு பொண்ணு எப்படி இருக்கு?
ஆ அதெல்லாம் பொண்ணு அம்சமான ஆளுங்க.
அம்சமான ஆளுன்னா அந்த பிள்ளையா?
ஆமாங்க, என் மனைவியும் சரி என் தங்கச்சியும் சரி அப்படி ஆளுங்க.
என்ன நான் சொல்றேன் கேளு.
ஆ
தேடி வந்தது மானல்ல, அழகான ஒரு மங்கையவள்.
எனக்கு தெரியும், அவங்க லேடிஸ் வேற கேட்டவனா
தேடி வந்து உன் தங்கச்சி வள்ளிதான். என்ன?
என் தங்கச்சியை தேடி வந்திருக்கிய, அதுக்கு முன்னால ஏன் ஆள் இருக்கு?
ஆமையா, நானும் சும்மா நானும் எத்தனை நாளைக்கு சும்மா தெரியும் முடியும்? என்ன என்ன சார?
ஆமா, அது உண்மைதான்.
ஆமா சார.
ஆமாமா
நீங்க
ஆகையினால தேடி வந்தது ஒரு தங்கச்சி வள்ளிதான். இந்த பிள்ளைய பார்க்கலாமையா?
அதுக்கு முன்னால ஏன் ஆள் இருக்கு?
ஓலா உனக்கு மாட ஆளு
ஏ மகள் ஆக போகுது, நீங்க சண்டை எழுத்துட்டு ரேப்பு கத்தில் மாட்டி விட்டுருவாங்க அவளை.
ஓலா. ஆமாம், இல்லாட்டாலும் தகத்து போடு போய். வாரியா, என்னைக்குமே ஆண்களுக்கு பெண்கள் கட்டுப்பட்டு போறாங்க. அவங்க மீறிட்டாங்க என்ன என்ன தெரியுமா?
மீட்டாங்கன்னா என்ன, அதோட குடும்பம் தெருவா போயிடும்.
ஆ தெரிஞ்சுக்க முதல்ல. பார்க்கலாம் பிள்ளைய பார்க்கலாமா?
பாரா, நீங்க போதுவார் போதுவான்னு போங்க, பளிச்சுன்னு புள்ள வரும் பாருங்க.
சரி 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 சரி.
இப்ப
போது
போதுவா.
குளத்தப்பி கூட மான் கேளே ஒரு மான்
வளர்த்தி புடுறம்மா அந்த ஒரு மன்வர் கொன்ற நீங்களே
குளத்தப்பி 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 கூட மான் கேளே ஒரு மான் கின்று நீங்களே சில பியத்துல கை கித்தப்பிய.
கிளை கிதப்பிய கை கிதப்பிய
ஆ
மான தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம், மான தேடி வந்தவரே.
மான தேடி வந்தவரே மாப்பிள்ளைங்க.
காரைக்குடி கம்மாக்கில, காரைக்குடி கம்மாக்கில காளியம்மா போடையில,
காரைக்குடி கம்மாக்குள்ள
காளியம்மா போடையில.
ஆலியம்மா
புது பாட்டியா? இப்பதான் எழுதினேன். காரைக்குடி கம்மாக்கில காளியம்மா போடையில,
தூக்கத்திலே வாடுறியா என்ன பண்றேன்னு தெரியாம.
காரைக்குடி கம்மாயில காளியம்மா போடையில.
காரைக்குடி கம்மாக்கிலே காளியம்மா போகையிலே. என்னடா
ஆனா உங்க தலையத்தை பாரு, இது ஒரு பாட்டுன்னு மெனக்கட்டு வாங்கி பாடுறேன்.
எல்லாத்துக்கும் அடிக்க வேண்டியிருக்கிறான்.
காலுகளூர் வாசிக்கிறது.
கேவலமுடா.
ஏய், இந்த பாட்டு கேட்டிருக்கியா இது வர?
நான் என்ன கேட்டேன்?
எனக்கே தெரியாது. அதுக்கு மெனக்கட்டு அடிக்கிறாங்க ரெண்டு பேரும்.
காளியம்மா காலு
நேரம் ஆயிருச்சா? லேடிஸை தொட முடியலன்னு
போயா. யார் இந்த மங்கை? உன் பேர் என்னமா?
குள்ளி.
இருக்கு. ஆமா,
என்ன பேர்?
கதையின் முடைப்பதி.
என் பேரு கிள்ளி, அவன் பேரு குள்ளி.
பரவாயில்லடா தம்பி.
நடுவுல நான் தான் சொல்லி.
பரவாயில்ல பரவாயில்ல. நல்லா எப்படி பாருங்க.
முதல்ல அப்படிதான்.
எகனைக்கு முகலையாக்கணும்டா.
அதான் உண்மை.
உனக்கு ஏத்த பிள்ளைன்னா அது போடலாம். மாட்டது பிள்ளைய போட என்ன வச்சார இப்படியே போடுறது?
என்ன கேக்குறியா?
அவன் தான் அம்பா கேட்டவன்.
ஐயா ஐயா, கடைசியில புலம்ப கருத்து போடுவாப்புல.
டேய், வாடா.
ஏங்க, உங்கால நீங்க பிடிக்க முடியல, அதனால இருக்க பிள்ளைய விட முடியுமா?
எந்தாடா? ஏண்டா பச்சை புள்ளை புறா வரேன், புறா.
நீங்க என் தங்கச்சியை தேடி தானே வந்தியா?
புறா வரேன். பச்சை புள்ளை ஏமாத்தி ஏடா வாங்கிட்டப்ப?
பொரியோடலையும் சிப்ஸும்
அதை போய் ஏன் வாங்குற?
இன்னும் ஒரு பிஸ்கட் பாக்கெட் இருக்கு, வாங்கி திங்க முடியாது. ஒரு என்ன எப்படி இருக்காப்புல?
டேய், ஏன்டா இப்படி இருக்க? உன் நினைக்க ரொம்ப வேதனையா இருக்கடா எனக்கு.
தெரியும், இந்த பிள்ளைய கட்டி பிடிக்கிற உனக்கு வேதனையாக தான் இருக்கும்.
நான் ரெண்டு எல்லா பெண்களையுமே ரெண்டு கண்ணா பயப்படி ஆடுறானு.
நானுமே ரெண்டு கண்ணில் தான் பார்த்தேன். அன்னைக்கு ஒரு நாள் உங்க புரிஞ்சக்காரன் வந்துட்டேன். அப்புறம் திரும்பி இந்த பிள்ளை இல்லை, இன்னொரு பிள்ளை.
அப்ப கல்யாணம் ஆயிடுச்சு பண்ணியா அது பிள்ளை? அடே ஐயோரு, கல்யாணத்தனை பண்ணாத.
சரி,
ஒரு நாளைக்கு ஒரு நாள் மாட்டிக்கிருவேன்.
அதான் மாட்டியாச்சே.
பூங்குயிலே
பூங்குயிலே
பூமையிலே.
ஏயா, நாடாத்துக்கு கூத்தி வந்தாலும் என்ன கேள்வி இது?
என்னடா என்ன கேட்டேன்? டேய், வாடா மடப்பல, என்ன கேட்டேன்?
பூங்கோயிலன்னா என்ன அர்த்தம்? ஒரு நாடக அமைப்பாளர்.
பொரியா வரேன். சின்ன பிள்ளை இருக்கு.
அவன் பழக்கத்தை காமிக்கிறான் பாரு.
கேரியா கண்ணே பொண்ணே கொஞ்சம் இல்லையாடா?
ஆமா,
பூங்குயிலே பூமையிலே கண்ணே பொண்ணே
நீ பாடு, நீ சொல்லு.
பூங்குயிலேன்னு சொன்னாப்புலையா?
பாடு.
பூங்குயிலே
பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன், நீ நின்னு பாரு.
பூங்குயிலே பூமயிலே பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ நின்னு கேளு.
கண்ணதாசன் நான் இல்ல, காளிதாசன் நான் இல்ல, கண்மணிய உன்னால கவிஞ நானு தன்னால. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ நின்னுப்பா.
ஆசையில
எள்ளு பூவு பல்லழகி இழந்த பழ நிறத்தழகி
இழந்த போல நிறத்தழகி,
கல்லு போல சிரிப்பழகி கண்ணாடி முகத்தழகி.
கண்ணாடி முகத்தழகி.
எள்ளு பூவு பல்லழகி இறந்த பல நிறத்தழகி, சிரிப்பழகி கண்ணாடி முகத்தழகி
சென்னிப்பூ செண்பகப்பு கண்ணழகு
செப்பழகி பண்டிமையும் முடியலாகி
பாசமுள்ள சொல்லழகு.
எத்தனைய சொல்வேன் புள்ள தமிழ்லைய வார்த்தை இல்ல.
எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழையே வார்த்தை இல்ல.
கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத
தானே
கண்டுக்காத கஸ்தூரி மானே
கஸ்தூரி மானே
கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே பூங்குயிலே.
மயில பாட்டை கொஞ்சம் கேளு ஆசையில
அதையில நான் படிச்சேன் நீ நின்னு பாரு.
புட்டு வச்ச வட்ட நிலா போனதென்ன வீதி உலா
பொட்டு வச்ச வட்ட நிலா போனதெல்லாம் வீதி உலா
போனது
படபடக்கு
படபடக்கும் கோவில் புறாய பணமறைக்க எத்தவளா
நீ இருக்க வேணும் உள்ள நெஞ்சு குழி ஓரத்தில
எந்த தேதி இந்த ரூப
இடம் புடிச்சு நான் வருப்பேன்.
பட்டு சேல நீயும் கட்டு
மணவரைக்கு வாரி புள்ள
பட்டு சேல நீயும் கட்டு
பரமக்குடி வாரி உள்ள
மாமே மாற சம்மதிக்க மஞ்சத்தாளி நான் தருவேன்.
மாமங்காரன் சம்மதிக்க மஞ்சத்தாளி நான் தாரே பூங்குயில
உமையிலே பாட்டு கொஞ்சம் கேளு
ஆசையில நான் படிச்சேன் நீ நின்னு பார்.
நின்னு பாரு.
கண்ணதாச நான் இல்ல
காளிதாச நான் இல்ல
கண்மணிய உன்னால
நானே தன்னால
பூங்குயில பூமையில பூங்குயில பூமையில பாட்டை கொஞ்சம் கேளு ஆசையில நான் படிச்சேன் நீ நின்னு பாரு.
பார்த்தேன். ஆஹா, நல்லா இது பண்றீங்க, பரவாயில்ல. இந்த பெண்மணி
உங்கள் தங்கை
தங்கையா? அருமை தங்கையே, ஒரு எண்ணம் போல் உனக்கு வாழ்க்கை அமையட்டும்.
உனக்கு வந்து மச்சான் வேணும் ஒரு முறை ரொம்ப சொல்லிடக்கூடாது சொல்லிட்டாரு.
ஏண்டா டேய் கேட்க என்ன முறை வேணும்?
அது அங்கிட்டு அங்கே உள்ள முறை அதுதான் சொல்றேன்.
தங்கைடா.
இங்கே தங்கச்சி அங்கே அது ஒரு டைம் தான் கூப்பிடணும், ஓவரா கூப்பிடக்கூடாது.
நான் கேட்க டேய் வேண்டாம், முறை கட்ட வேலை என்ன சொல்ற நீ?
இதுதான்
தப்புடாது.
ஆமாம் தப்பு தான்.
தங்கச்சின்னா தங்கச்சி தான்.
சரி
நான் கேட்குறேன், உன் மாமியா மூணு முட்டாட்டி மாமியா என்ன வேணும்?
சத்தருங்க வெளியே போயிட்டு வந்துடுவா.
போடா.